நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியலக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒன்றும் இல்லை, நீ எதுக்கும் பயப்படாத Shruti.
இல்ல, எதுவும் சரியா இல்ல. எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க ஏற்கனவே கொஞ்சம் அப்படித்தான் இல்ல?
நீங்களும் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கக்கா.
I'm sorry. இங்க பாருங்க Shruti, நான் நீங்க சிரிக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
அதுக்கு இல்லக்கா, ஏன் இப்படியெல்லாம் ஆகுதுன்னே தெரியல. எனக்கு சிரிக்கணும்னு கூட தோணல. எங்க போனாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, எனக்கு அவர் ஞாபகமாவே இருக்கு. இந்த ரூம், அப்புறம் கிச்சன், ஜிலேபி, செடியை பார்த்தா கூட அவர் ஞாபகம் தான் வருது. ஏன் அவரை பத்தி எனக்கு எவ்வளவு கவலையா இருக்குன்னு எனக்கு தெரியல.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என்னோட சின்ன ரொம்ப கொடுத்து வச்சவ. அதனால தான் நீங்க அவனுக்கு பொண்டாட்டியா வந்திருக்கீங்க. அவனுக்காக நீங்க எவ்வளவு கவலைப்படுறீங்க. இன்னும் சொல்ல போனா என்னை விட அதிகமா. அதோட சின்னாக்கு போனதுக்கு அப்புறம் மெசேஜ் அனுப்புனால, அப்புறம் எதுக்காக நீங்க அவனை நினைச்சு இவ்வளவு கவலைப்படுறீங்க?
எனக்கு நல்லா தெரியும்க்கா, ஆனா ஏன்னு தான் புரியல. ஒரு தடவை அவர்கிட்ட பேசணும்னு எனக்கு தோணுது. அவர் நல்லபடியா அங்க போயிட்டாரா இல்லையான்னு நான் கேட்கணும்.
அட, இவ்வளவுதானா? இப்பவே நான் சின்னாக்கு ஃபோன் பண்றேன், நீங்க அவங்ககிட்ட பேசுங்க. இந்தியாவை விட லண்டன்ல 4.5 மணி நேரம் கொஞ்சம் தள்ளி இருக்கும்ல, இப்போ ஃபோன் பண்ணா கரெக்டா இருக்கும்.
Hi, this is Ashwin speaking. I'm in a meeting right now. Please leave a message after the beep.
Voice mail போட்டிருக்கான். சின்னா, நீ என்ன பண்ற? நீ அங்க போனதுக்கு அப்புறம் Shruti கிட்ட ஒரு தடவை கூட பேசலையா? அவங்க உன்னை நினைச்சு எவ்வளவு வருத்தப்படுறாங்க தெரியுமா? உன்னோட மீட்டிங் அங்க முடிஞ்சதும் உடனே நீ Shruti க்கு ஃபோன் பண்ணி பேசணும். ஜாக்கிரதையா இரு. பை. போதுமா? சந்தோஷம் தானே? நீங்க சின்னாவை நினைச்சு ஏன் இந்த அளவுக்கு வருத்தப்படுறீங்கன்னு தெரியுமா? ஏன்னா நீங்க அவன் அளவுக்கு அதிகமா காதலிக்கிறீங்க. அதோட இது வருத்தப்படுறதுக்கான விஷயம் இல்ல, இது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
Ajay,
Thanks. Oh, hi miss B.
Ajay,
Oh, என்ன விஷயம்? ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை மீட் பண்ணவா? All right.
Ajay, file மறந்துட்டீங்க.
இது எப்படி நடந்தது தெரியலையே.
பப்ளி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? Hello, hi, bye bye.
இல்ல, ஒன்னும் இல்ல சித்தி.
எங்க வா, என்கிட்ட வா பப்ளி, நான் உன்கிட்ட பேசணும். வா வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேசணும். உக்காரு. ஹா, இதை பாருமா பப்ளி, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு முதல்ல என்கிட்ட சொல்லு. இதுதானே அந்த அயன் பாக்ஸ் ஸ்லீப்பிங் பொசிஷன்ல இருக்கணுமே, எதுக்கு ஸ்டாண்டிங்ல நிக்குதுன்னு? மேஜிக்.
பாக்கறதுக்கு நீ ஸ்மால் வண்டர் தான், ஆனா இவ்ளோ பெரிய பிளண்டர் பண்ணிருக்க. Hello, hi, bye bye.
சித்தி, இதெல்லாம் நான் தான் பண்ணேன். ப்ளீஸ் சித்தி, தயவு செஞ்சு என்னை திட்டாதீங்க. நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்.
Okay okay Bubbly, இது விஷயமா நான் உன்னை திட்ட மாட்டேன், சரியா? ஆனா என்ன நடந்துச்சுன்னு எல்லாம் உண்மைன்னு என்கிட்ட சொல்லி ஆகணும். ம், இப்ப சொல்லு, என்ன விஷயம்?
பிரியா, என்னோட கபோர்ட்ல இருக்க மேட்ச் ஃப்ளோர் புக் இருக்கு, ப்ளீஸ் அதை கொஞ்சம் எடுத்து தாங்களேன்.
இல்ல பப்ளி, அஜய் உடனே ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொன்னார்ல, இதை நான் அயன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம்.
ப்ளீஸ் அண்ணி, நான் வேணா மிஸ்டர் ஏ கிட்ட சொல்றேன். அவர் வேணும்னா எனக்கு கூட எடுத்து தருவாரு. அவருக்கு வேலை இருக்கு, அதனால தான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
சரி, நான் எடுத்து தரேன்.
எனக்கு ஒண்ணு புரியல பப்ளி, எதுக்காக நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? வைமா பப்ளி.
பிரியா அண்ணி வந்ததுல இருந்து மிஸ்டர் ஏ என்கிட்ட ஒழுங்கா பேசுறது கூட இல்ல. அவருக்கு என் மேல இருக்க பாசம் கூட போயிடுச்சு. பிரியா மேல மட்டும் தான் பாசம் இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் இப்படி இருக்கவே மாட்டாரு.
பப்ளி, இங்க பாருமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா கிட்ட போய் நான் அவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னு அவர் நினைச்சாருன்னா அப்புறம் ஏன் ஃபோன் பண்ண சொன்னேன்னு என்ன திட்டுவாரு. அப்படி இதுக்காக என்ன அவர் திட்டினார்னா பேசாம நானே அவருக்கு ஃபோன் பண்ணிடுறேன். அப்புறம் இந்த மெசேஜ், இதுக்கு முன்னாடி அவர் எனக்கு மெசேஜ் அனுப்புனதே இல்லை. அப்புறம் இப்ப மட்டும் ஏன்? ஹலோ Ashwin, Ashwin நீங்க கட் பண்ணிட்டாரு.
ஹலோ Ashwin, நான் Shruti பேசுறேன்.
Hi, this is Ashwin speaking. I'm in a meeting right now. Please leave a message after the beep.
அக்கா அவருக்கு ஃபோன் பண்ணப்பவும் இதே மெசேஜ் தானே வந்தது. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னமா அவருக்கு மீட்டிங் அங்க முடியல. ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி இருக்கு.
பப்ளி, என்னாச்சு பப்ளி? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? பப்ளி, என்னன்னு சொல்லுமா.
பிரியா அண்ணி, அது வந்து
ஒண்ணும் இல்ல. Hello, hi, bye bye.
ஒண்ணுமே நடக்கல. ஆனா இதுல ஒரு மசாலா நிறைஞ்ச ஒரு விஷயம் இருக்கு. இத பாருங்க.
நான் தான் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்ல. அவுட்ஸ்.
பப்ளி, பப்ளி என்னாச்சு? தயவு செஞ்சு சொல்லு, என்னாச்சுமா?
பிரியா அண்ணி, அது வந்து
ஆ சொல்லுமா.
நான் எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ண பிரியா.
ஆ
நீங்க திட்டு வாங்கணும்னு தான் பண்ணேன்.
என்ன சொல்ற?
பிரியா அண்ணி, I am sorry.
நான் இப்பவே உனக்கு வார்னிங் கொடுக்கறேன். இதுதான் என்னோட கடைசி வார்னிங்னு வச்சுக்கோ. இவள நீ எதுவுமே திட்டக்கூடாது, புரியுதா உனக்கு?
நான் வந்ததுக்கு அப்புறமா அஜய் உன் மேல பாசமா இருக்க மாட்டாருன்னு ஏன் நினைச்ச?
I am really sorry Priya அண்ணி.
பப்ளி, அஜய் எப்பவுமே உன்னோட மிஸ்டர் ஏவா இருப்பாரு, அதுல மாற்றமே இல்லம்மா. அப்புறம் நான் மட்டும் இல்ல, எத்தனை பேர் வந்தாலும் சரி, உன்னோட இடத்துக்கு யாரும் வரவே முடியாது, சரியா?
இதை பத்தி எல்லாம் மிஸ்டர் ஏக்கு ஒருவேளை தெரிஞ்சு போயிடுச்சுன்னா?
இல்லம்மா, அவருக்கு எப்படி தெரிய வரும்? யாரும் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல வேணாம். இப்பல இருந்து நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இது ஒரு சீக்ரெட். என்ன, மிஸ்டர் ஏ கிட்ட யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது.
நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க? நீங்க வந்தது கூட எனக்கு தெரியலங்க. ஏன் இந்த மாதிரி நடக்குது? எது உண்மை எது கனவுன்னு எதுவுமே புரியல.
Hi, this is Ashwin speaking. I'm in a meeting right now. Please leave a message after the beep.
உங்க மீட்டிங் எப்ப தாங்க முடிய போகுது? மணி 4 ஆயிடுச்சு. அவர் மீட்டிங் இன்னுமா முடியல? ஆமால, லண்டன்ல 4.5 மணி நேரம் பின்னாடி இருக்கும்ல சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் லேட் தானே? ராத்திரி 11:30 மணி ஆயிருக்கும்ல. 11:30 மணி வரைக்கும் அப்படி என்ன மீட்டிங் போயிட்டு இருக்கும்? ஏதோ தப்பு தான் நடக்குது.
I don't understand. ஒரு நாள் முன்னாடி எங்களை இங்கே வர சொல்லிட்டு அவர் ஏன் இங்கே வராமல் இருக்காரு? ஆமாம், நாங்கள் கான்ஃபரன்ஸ்க்காக ஒரு நாள் முன்னாடியே கிளம்பிட்டோம். ஒரு நாளைக்கு அப்புறமா எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ மணி கிட்டத்தட்ட 11:30 ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் எல்லாருமே ஹோட்டலுக்கு வந்து செக்இன் பண்ணிட்டோம். நார்மலாக மிஸ்டர் Ashwin எப்பவும் இவ்வளவு லேட்டெல்லாம் பண்ண மாட்டார். பட் சரி, பட் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நான் Ashwin டிசைன்ஸோட பெங்களூர் பிரான்ச்லேருந்து அருண் பேசுகிறேன்.
ஓகே,
நீங்கள் ஒழுங்காக செக் பண்ணீங்களா? Ashwin சார் ஃப்ளைட்டில் போர்ட் பண்ணாரா இல்லையா? அப்படின்னா அவர் வேற எங்கே போனார்?
ஏதாவது தெரிஞ்சதா?
ஏர்லைன்ஸ் ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Ashwin சார் நேற்று எந்த ஃப்ளைட்லையும் போர்ட் பண்ணலையா. எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த ஃப்ளைட்டில் லண்டன் வரல.
லண்டனுக்கு வரலையா?
ம்.
ஆனால் எதுக்காக? எனக்கு எதை பண்ணுறது ஒன்றும் புரியலை. இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கான்ஃபரன்ஸை ஏன் மிஸ் பண்ண போகிறாரு?
இந்தாங்க, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு மீட்டிங் இருக்குல்ல.
சரி.
ராணியம்மா, ஷவர்ல ஏதாவது பிரச்சனையா?
இல்லையே, நான் இப்பதான் குளிச்சுட்டு வரேன். எல்லாம் சரியாதான் இருக்கு.
என்னன்னு தெரியல, தண்ணி கனெக்ஷன்ல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். உள்ள தண்ணி வரல.
அப்படியா? சரி, நான் இப்பவே ஹரிபிரகாஷ் கிட்ட சொல்லி பிளம்பரை வர வைக்கிறேன்.
ஆனா ராணியம்மா ஒரு நிமிஷம், இப்போ அவ்வளவு டைம் இல்லையே. குளிச்சுட்டு நான் உடனே கிளம்பணும். எனக்கு கிளைண்ட் கூட மீட்டிங் இருக்கு, அவங்க எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் எங்க குளிக்கிறது? அதுவும் இல்லாம இப்போ அஜயும் ரெடி ஆயிட்டு இருப்பான், நான் அங்கேயும் போக முடியாது.
அப்ப நீங்க அத்தையோட ரூம்ல பாத்ரூம் இருக்குல்ல, அங்க போய் குளிங்க.
ராணியம்மா, அத்தை எவ்வளவு டைம் எடுத்துக்குவாங்கன்னு உனக்கே தெரியும்ல. அவங்களும் எப்ப போய் குளிச்சுட்டு இருப்பாங்க. காலங்காத்தால அவங்கள தொந்தரவு பண்ணாலும் சரி வராது.
அப்போ சின்னத்தை இப்ப ஊர்ல இல்லையே, நீங்க அவன் ரூம்ல போய் குளிங்க. Shruti காலையிலேயே ரெடி ஆயிருப்பாங்க.
இது நல்ல யோசனை ராணியம்மா, நான் அங்கேயே போய் குளிச்சுட்டு வரேன். ஓகே?
இல்லனா நீங்க சந்த மாமா ரூம்.
இல்ல பரவாயில்ல ராணியம்மா, நான் சின்ன ரூம்லயே போய் குளிச்சுட்டு வரேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்தாங்க பாட்டி டீ.
நான் டீ குடிச்சிட்டேம்மா. நான் டீ குடிச்சிட்டேன் Shruti. ஆமா Shruti,
பாட்டி,
நான் என்ன சொன்னேன்னா, நான் ஏற்கனவே டீ குடிச்சிட்டேன். என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லைல்ல? 2-3 வாட்டி உங்ககிட்ட சொன்னனே.
ஆ நான் நல்லதா இருக்கேன். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க பாட்டி, எனக்கு என்னாச்சுன்னே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா Shruti. நீ ஏன் ரொம்ப டென்ஷனா இருக்க?
ஹரிபிரகாஷ் பிளம்பரா கொஞ்சம். Shruti,
கண்டிப்பா Shruti இந்த ரூமுக்கு வந்துதான் ஆகணும். ஏன் இன்னும் வராம இருக்காங்க? Very good morning Shruti.
எவ்வளவு தைரியம் இருந்தா ஏ ரூமுக்கு வந்திருப்பீங்க.
இங்க பாருங்க, எங்க ரூம் பாத்ரூம்ல தண்ணி வரல. அதனால ராணி அம்மா தான் என்ன இந்த ரூமுக்கு வந்து குளிக்க சொன்னா. அதுவும் இல்லாம Ashwin வேற இப்போ இந்த வீட்டுல இல்ல. அவர் இல்லாத குறைய நான் தீர்த்து வைக்கலாம்னு நினைச்சேன். அது வந்து, ஆனா உண்மைய சொல்லணும்னா இது ஒரு குறையே இல்ல. அவர் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அத பத்தி உங்களுக்கும் கவலை இல்ல, உங்க கல்யாண வாழ்க்கைக்கும் அதால பாதிப்பு ஏற்பட போறதில்ல. என்ன நான் சொல்றது சரிதானே?
மரியாதை இங்க இருந்து வெளியில போங்க.
பரவாயில்லையே, இல்லனாங்கிற வார்த்தைய சொல்லவே இல்ல. வேணும்னா நானே சொல்லிடுறேன். இல்லனா
நான் தான் உங்ககிட்ட சொல்றேன்ல,
Shruti, முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்களேன். இப்ப கூட நான் உங்களுக்கு பிடிச்சவரா மாற முடியும். ஆரம்பத்துல என்னதான் உங்களுக்கு பிடிக்கும்?
இந்த ரூமை விட்டு வெளியில போங்க.
என்னோட பலவீனம் கோவத்துல பாக்குறவங்களோட அந்த கண்ணுதான். அதுவும் இல்லாம Ashwin நீங்க இந்த மாதிரி ஒரு பார்வையில பார்க்கவே மாட்டீங்கல்ல?
அவரோட பேரை சொல்றதுக்கு கூட உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாது.
நான் அவரை பத்தி இல்ல, உங்க கண் பார்வையை பத்தி பேசுறேன். நான் சொல்றது உண்மைதானே? சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க என்ன மட்டும்தானே பாப்பீங்க? நீங்க இந்த மாதிரி கோபமா பாக்குறதா எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் தெரியுமா?